வணக்கம். இந்த பதிவு வந்து மருத்துவத்துறையில் இன்னமும் வந்து மனிதாபிமானம் இருக்கா, இல்லை வந்து வெறுமனே வந்து ஒரு பணத்துக்கான ஒரு சேவையாக இருக்கா அப்படின்றதான் அந்த பதிவோட நோக்கம். இல்லை, இன்னமும் வந்து அந்த மனிதாபிமானம், அந்த முறையான மருத்துவம் அதெல்லாம் வந்து இன்னமும் இருந்து தான் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு வந்து வேணால் இது வந்து புரிபடாமல் இருக்கலாம். ஏன்னா சென்னையில் இருக்கிற மருத்துவமனைகள் வந்து பெரும்பாலான மருத்துவமனைகள் வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால நமக்கு அது மேலே வந்து இல்லை, அது வந்து ஒரு கமர்ஷியல் நோக்கத்தோட மட்டும்தான் செயல்படுது அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். ஒரு சின்ன உதாரணம், நான் வந்து நேற்று என்ன பண்ணேன், உடுமலைப்பேட்டை வந்திருந்தேன். அங்கே வந்த உடனே போயிட்டு கம்பெனிகளுக்கு போயிட்டு அந்த வெயிலில் போயிட்டு வந்ததுனால எனக்கு உடம்பு சுத்தமாக முடியல. ஒரு மாதிரி ஃபீவர் மாதிரி இருந்துச்சு, தலைலாம் ஒரே பாரமாக இருந்தது. சரின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு பிவின்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன், டாக்டர்கிட்ட போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணால் விசாரிச்சார், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி எப்போ ஆச்சுன்னா அது மாதிரி சொன்னேன். சார் நைட்டு ட்ரெயினில் வந்தேன், ட்ரெயின்லேயே ஒரு மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் <clears throat> தலை பாரமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவர் கம்ப்ளீட்டாக செக் பண்ணார், பிபி எல்லாம் செக் பண்ணிவிட்டு பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பிபி இதனால் கூட இருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கோ, பிபிக்கு நான் மாத்திரை கொடுக்கல, நீங்கள் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் கோல்டு இருக்குது, அதுக்கு மட்டும் மாத்திரை தரேன், நீங்கள் ஊருக்கு போயிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிபிக்கு மாத்திரை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார். போட்டுட்டு ஃபீஸ் என்ன வரும்னு பார்த்தேன், 230 ரூபா ஃபீஸ் வாங்கினார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதே சென்னையில் இருந்தாக்கா குறைந்தது 500 ரூபாய். சரி, ஓகே, அது சென்னையோட செலவினங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மருந்து எழுதினாருங்க. அவர் மெடிக்கல் வந்து அவரே சொன்ன அந்த ஹாஸ்பிட்டலோட சொந்த மெடிக்கல் தான். வெறுமனே 69 ரூபாய்க்கு தான் மாத்திரையே கொடுத்தாரு எனக்கு. ஒரு 3 விதமான மாத்திரை கொடுத்தாரு. இது மூணுமே சேர்ந்து வெறுமனே 69 ரூபாய் தான் வந்தது எனக்கு. எனக்கு பெரிய அதிர்ச்சி அதில். இதுவே நான் வந்து சென்னையில் எப்பயுமே பார்க்குற ஒரு மருத்துவர்கிட்ட போகும்போது குறைந்தது 900லேருந்து 1000 ரூபாய் கம்மியாக மாத்திரை வந்ததே கிடையாது எனக்கு. அவ்வளோ மாத்திரைகள் எழுதுவார்கள். இல்லை அவங்க மட்டும் என்ன அவ்வளோ தரமான மாத்திரைகள் கொடுக்குறாங்களா, இல்லை ஏன் அவ்வளோ மாத்திரைகள் விலை ஏறுது, கிட்டத்தட்ட 10-12 மடங்கு வந்து விலை அதிகமான மாத்திரைகள் அவங்க கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளோ மாத்திரைகள் விலை கொடுக்குறாங்க? இதே பிரச்சனைக்கு போகும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கான மாத்திரைகள் எழுதப்பட்டது. அதுவும் ஒரு 15 நாளைக்கு கொடுப்பாங்க. ஒரு கோல்டுனாலே 15 நாளைக்கு மாத்திரை கொடுப்பாங்க. நான் சொல்கிறது எல்லா மருத்துவமனையும் சொல்ல, நான் போன மருத்துவமனை அனுபவத்தை மட்டும்தான் சொல்கிறேன். எல்லா டாக்டருக்கும் வந்து அங்கேயும் வந்து அப்படிலாம் வந்து அப்படி கொடுக்கறது இல்லை. ஒரு சில மருத்துவர்கள், இந்த வியாபார நோக்கம் கொண்ட ஒரு சில மருத்துவர்கள் அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னும் ஒன்று என்னன்னா, இப்போ நம்ம எமர்ஜென்சி கூட அந்த சில மருத்துவமனைகளை வந்து பார்க்க முடியாது. அந்த டாக்டர் வந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுங்களேன், லஞ்ச் டைம் முடிச்சுட்டு ஏதோ அந்த இதை முடிச்சுட்டு கிளம்பிட்டாருன்னா நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க சிம்பிளாக. ஒரே ஒரு பேஷண்ட்டுக்கு இருந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்ற அந்த இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணார், அவர் லஞ்சு நான் போகும்போது மணி 2:15 நினைக்கிறேன். அவர் வந்து லஞ்சு கிளம்பிட்டார், லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டார் உள்ளார. இருந்தாலும் நான் வந்திருக்கேன்னே அவர் என்ன பண்ணார், பார்த்துட்டு திரும்ப என்னை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் லஞ்சு கூட போகாமல் என்ன பண்ணுறாரு, இங்கேயே மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க, மாத்திரை சாப்பிட்டுக்கோங்க சொல்லிட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பிபி இப்போதைக்கு இதனால தான் ஏறி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படியே ரொம்ப தோள் மேலே கை போட்டு கூப்பிட்றார், பேரை சொல்லி என்னை கூப்பிட்டார். ஆக்சுவலி அப்போ தான் போயிருக்கேன், ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். உள்ள அறையிலேருந்து வெளியில் வந்தவர் வந்து நான் அங்கே பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் இருந்தோடனே என்னை கூப்பிட்டு, மாத்திரை இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுனால வந்து கண்டிப்பாக மாத்திரை போட்டு ட்ராவல் பண்ணுங்கள், ஊருக்கு போய் ஒரு வாட்டி பாருங்கள், பிபி செக் பண்ணுங்கள், ஒன்றும் பயம் இல்லை அப்படின்ட்டு தோள் மேலே கை போட்டு சகஜமாக போட்டு பேசிட்டு எனக்கு ஒரு தெம்பை கொடுத்து விட்டு அந்த மருத்துவர் வந்து அந்த இடத்த விட்டு அவரோட மதிய உணவுக்கு சென்றார். இது வந்து நான் வந்து இது என்ன பெரிய விஷயமா நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நமக்கும் சிட்டியில் இருக்கனால சொல்கிறேன், நமக்கும் மருத்துவருக்கும் வந்து மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கு. அது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஈவன் இன்னைக்கு வந்து மருத்துவர்கள் வந்து கை வச்சு கூட பார்க்கறது இல்லை நம்ம மேலே. ஒரு நாடி பிடிக்கிறது அது கூட தேவையில்லை, அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் வந்து மருத்துவருக்கும் நோயாளிக்கும் உள்ள அந்த தொடர்பு வந்து எந்த அளவுக்கு மருத்துவர் நோயாளியை நெருங்கி வருகிறாரோ அந்த அளவுக்கு நோயாளியோட நோயை வந்து குணமாகுன்றதான் ஒரு மன ரீதியான எனக்கு தெரிஞ்ச ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட். மருத்துவர் வந்து விலகி நின்று பார்த்தாருன்னா எந்த ஒரு பேஷண்ட்டுக்குமே அந்த நம்பிக்கையே முதல்ல வராது. இவர் சரியா, அவரு சரியாக தான் பார்ப்பார். இன்னைக்கு நிறைய டெஸ்ட் வந்துடுச்சு, இந்த டெஸ்ட் போட்டே சொல்லிடும் நமக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குது என்னன்ட்டு அதே சொல்லிடும். அவர் அதை பார்த்தே முடிவு பண்ணிவிடுவார். ரெண்டாவது அவரோட அனுபவங்களை வச்சு என்ன பண்ணிடுவார், இது இதுன்ட்டு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவார். அதனால் அவர் வந்து அவரோட சேரில் அந்த ரிவால்விங் சேர்லேயே உட்காந்துட்டு கூட அவர் வந்து அந்த மருந்துகளை வந்து எழுதிடுவார். ஆனால் நோயாளிகளை பொறுத்த மட்டில் அவர் எந்த அளவு நம்ம அனுசரணையாக பேசி இந்த மருந்துகளை கொடுக்குறாரோ அந்த அளவு நோயாளிக்கு வந்து பல மடங்கு நம்பிக்கையும் பலமும் கூடும். இதுதான் வந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் உணர்றது. கிட்டத்தட்ட பல பேருக்கு என்ன மாதிரி ஆட்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்ல டாக்டர் போயிட்டு வெளியில் வரும்போதே வந்து அந்த நோய் குணமாயிடும். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த மருத்துவரை பொறுத்த இருக்கு. நேற்று கூட எனக்கு அந்த ஒரு வேளை மாத்திரை எடுத்துக்கிட்டேன், ஒரு ஊசி போட்டு ஒரு வேளை மாத்திரை எடுத்துக்கிட்டேன், எனக்கு வந்து உடனே நல்ல ரிலீஃப் கிடைச்சிது. ஸோ இதுதான் வந்து நம்ம நோயாளிகள் எதிர்பார்க்கறது. இது வந்து சென்னையில் மேபி கிடைக்காம இருக்கலாம். ஆனால் வந்து இந்த உடுமலைப்பேட்டை இது மாதிரி ஒரு சிறுநகரங்களில் வந்து இந்த மனிதாபிமானமும் இந்த மருத்துவ முறையும் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது.
அந்த மருத்துவருக்கு இந்த வீடியோ மூலமாக நன்றி சொல்லிக்கிறேன். இது போன்ற பல ஆயிரம் மருத்துவர்கள் இருக்காங்க. ஈரோட்டில் பார்த்தேன். அவர் வந்து அந்த பேர் எனக்கு நினைவில்லை. ஈரோட்டிலேருந்து நம்ம திருச்செங்கோடு போகிற வழியில் ஃபீஸு 10 ரூபான்னு போட்டிருக்காரு. அந்த நோயை பெரிய போர்டு போட்டுட்டு அவரோட பேர் போட்டு இதில் வந்து அந்த கொட்டை எழுத்துல ஃபீஸ் வந்து 10 ரூபா தான் அப்படின்னு போட்டிருக்காரு. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு 10 ரூபால என்ன சேவை மனப்பான்மை தான், வேற என்ன இருக்கும் அதில்? இன்னைக்கு அதில் பல ஆயிரம் மக்கள் வந்து பலனடைவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு தினக்கூலி மக்கள் வந்து அதில் பலனடைவாங்க. ஸோ இன்னமும் மருத்துவத்துறையிலோ இல்லை வந்து டாக்டர்கள் மத்தியிலோ மனிதாபிமானம் இன்னும் முழுமையாக விலகிவிடவில்லை. அந்த மனிதாபிமானத்தோட பல மருத்துவர்கள் இருக்காங்க, சிட்டியில் எங்கேயுமே இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் நமக்கு சிரமமே தவிர மற்றபடி இன்னமும் அந்த மனிதாபத்தோடு மருத்துவம் பார்க்கும் மருத்துவர்கள் நிறைய இருக்காங்க. அந்த மருத்துவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக மிகப்பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.